Hi friends, welcome to covairevathisamayal. நம்ம இன்றைக்கி காரப்பொடி தாங்க செய்ய போகிறோம். இது செம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஊருக்கு எங்கேயாவது போனால் கூட அந்த சட்னி எடுத்துகிட்டு போய்க்கலாம், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு எடுத்துக்கலாங்க. பூண்டு வந்து தோலை உரித்து வச்சிடலாம். நான் சின்ன பூண்டாக தான் எடுத்திருக்கேன். பெரிய பூண்டாக இருந்துச்சுன்னா நேராக ரெண்டு ரெண்டாக கீறி போட்டுக்குங்க. இப்போது இதில் வரமிளகா சேர்த்துக்கலாம். பூண்டு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வரமிளகா. புளி வந்து எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு. இது கல் உப்பு சேர்த்தா தான் நல்லா இருக்குங்க அந்த சட்னி. இப்போ வாங்க அந்த சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச வரமிளகாய் அதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இது லேசாக சூடு ஏறுனா போதும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ அதே கடாயில் அடுத்து நம்ம எடுத்து வச்ச பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த பூண்டு வறுக்கும்போது இந்த ஈரத்தன்மையெல்லாம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ புளி சேர்த்துக்கலாம். புளியையும் ஒரு டைம் நல்லா வறுத்துக்கலாம். இதையும் எடுத்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி எல்லாம் வறுத்துட்டு சேர்த்தாதான் சட்னி ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ அடுத்ததாக கல் உப்பு இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த சட்னிக்கு கல் உப்பு சேர்த்து தான் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச மிளகாயும் புளியும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. அது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, சும்மா ஒரு சுற்று மட்டும் விட்டால் போதும் மிக்சியில். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. அடுத்ததான் நம்ம வறுத்து வச்ச பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கல் உப்பு இதையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு சுற்று விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போது நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு சுற்று மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. எண்ணெய் வந்து நான் நிறையா சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. நான் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்குறேன். எல்லாத்துக்குமே நம்ம பச்சை நல்லெண்ணெய் தான் சேர்க்குறோம். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ரொம்ப சாப்பிடும்போது ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த சட்னி ஊற ஊற தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஊருக்கெல்லாம் போகும்போது நம்ம இந்த சட்னியை எடுத்துகிட்டு போய்க்கலாம், கெட்டு போகாதுங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த சட்னியை அப்படியே ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தயிர் சாதத்து கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Okay friends, thank you.